அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த அஸ்வினிலேருந்து ரேவதி மட்டும் மிருகம் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அஸ்வினிக்கு ஆண் குதிரை, பரணிக்கு ஆண் யானை, கார்த்திகைக்கு பெண் ஆடு, ரோகிணிக்கு ஆ- ஆண் நாகம், மிருகசீரிஷத்துக்கு பெண் சாரை, திருவாதிரைக்கு ஆண் நாய், புனர்பூசத்துக்கு பெண் பூனை, பூசத்துக்கு ஆண் ஆடு, ஆ- ஆயிலத்துக்கு ஆண் பூனை, மகத்துக்கு ஆண் எலி, பூரத்துக்கு பெண் எலி, உத்திர உத்திராடத்துக்கு ஆண் எருது, அஸ்தத்துக்கு பெண் எருமை, சித்திரைக்கு ஆண் புலி, சுவாதிக்கு ஆண் எருமை, விசாகத்துக்கு பெண் புலி, அனுசத்துக்கு பெண் மான், கேட்டைக்கு ஆண் மான், மூலத்துக்கு பெண் நாய், பூராடத்துக்கு ஆண் குரங்கு, உத்திராடத்துக்கு கீரி, திருவோணத்துக்கு பெண் குரங்கு, அவிட்டத்துக்கு பெண் சிங்கம், சதயத்துக்கு பெண் குதிரை, புரட்டாதிக்கு ஆண் சிங்கம், உத்திராதிக்கு பெண் பசு, ரேவதிக்கு பெண் யானை. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.